ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. யோக சாரம், அத்தியாயம் இரண்டு, கர்ம யோகம். அரை மனதோடு செய்யும் சேவை சேவையே அல்ல. நீ சேவை செய்யும்போது இருதயம், மனது, ஆத்மா முழுவதையும் செலுத்து. நீ கர்மயோகம் பயிலும் போது இது மிக முக்கியம். சிலருக்கு உடல் ஒரு இடத்திலும் மனது மற்றொரு இடத்திலும் ஆத்மா இன்னொரு இடத்திலும் இருக்கின்றன. அவர்கள் மார்க்கத்தில் கணிசமான முன்னேற்றம் அடையாததற்கு இதுவே காரணம். சுயநல செயல்களுக்கிடையில் வாழ்க்கையின் நோக்கத்தை மறந்துவிடாதே. ஆத்ம ஞானம் அடைவதே வாழ்வின் நோக்கம். வாழ்க்கையின் முடிவையும் குறிக்கோளையும் எய்துவதற்கு நீ முயற்சி செய்து வருகிறாயா? ஜபம், பிராணாயாமம், தியானம் செய்து வருகிறாயா? மனக்கண் முன் லட்சியத்தை வைத்திருக்கிறாயா? நீ யாதொரு ஆத்மீக சாதனமும் அபியாசிக்காத நாள் வீண் நாளே. மனதை கடவுளிடம் வைத்து கையால் வேலை செய். நீ உன்னுடைய நோக்கங்களை பாகுபடுத்தி பரிசோதித்து பார்க்க வேண்டும். மனிதனை சம்சாரத்தில் பிணைப்பது தன்னல நோக்கமே அன்றி செய்யும் செயல் அல்ல. கர்ம யோகத்துக்கு மனதை தயார் செய். சுயநல செயல் யோக முயற்சி ஆகாது. சிறிய செயலுக்கு கூட எப்போதும் எதையாவது எதிர்பார்க்கும்படி மனது ஆக்கப்பட்டுள்ளது. நீ புன்னகை புரிந்தால் உன் நண்பனும் பதிலுக்கு புன்னகை புரிய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாய். நீ உன் கையை தூக்கி வணங்கும் போது மற்றவர் அவர்களிடமிருந்து வணக்கத்தை எதிர்பார்க்கிறாய். ஒருவனுக்கு சிறிது நீர் கொடுத்தாலும் கூட அதற்கு அவன் உன்னிடம் நன்றி பாராட்ட வேண்டும் என்று விரும்புகிறாய். விஷயம் இவ்வாறு இருக்கும்போது நீ எவ்வாறு நிஷ்காமிய கர்மயோகம் செய்ய முடியும்? வாழ்க்கை மிக மதிப்புள்ளது. கீதையின் போதனையை கடைபிடித்து பலனை எதிர்பார்க்காமலும் அகங்காரமின்றியும் பணியாற்று. உன்னை ஸ்ரீமன் நாராயணன் கைகளில் நிமித்தம் என்று கருது. இந்த மனோபாவத்துடன் நீ வேலை செய்தால் சீக்கிரம் நீ யோகியாக திகழ்வாய். வேலை ஒருபோதும் மனிதனை இழிவுபடுத்தாது. தன்னலமற்ற வேலை நாராயணனுக்கு பூஜையாகும். வேலையே வழிபாடு. எல்லா வேலைகளும் புனிதமானவை. உயர்ந்த திருஷ்டி கோணத்தில், பாரமார்த்திக திருஷ்டி கோணத்தில், கர்மயோகத்தின் திருஷ்டி கோணத்தில் இழிவான வேலை என்பதே கிடையாது. நியாயமான உற்சாகத்துடனும் மனோபாவத்துடனும் குப்பை எடுத்தல் கூட யோக பணியாகும். தோட்டி கூட தன் நிலையிலேயே சேவையினால் கடவுளை அடைய முடியும். மகாபாரதத்தில் கசாப்புக்கார சாதகன் தன் கசாப்பு கடையிலிருந்தபடி தன் பெற்றோர்களுக்கு தொண்டு செய்வதன் மூலம் கடவுளை அடைந்து கீர்த்தி பெற்றான். உங்கள் அனைவருக்கும் உள்ளே ஞானத்திற்குரிய பொருள்கள் யாவும் அமைந்திருக்கின்றன. உன்னுள் ஆற்றலும் அறிவும் நிறைந்த ஆயுத சாலை இருக்கிறது. அதை பற்ற வைக்க வேண்டியதுதான். இப்போதே விழித்தெழு சௌமியா. கர்த்திருவ புத்தியின்றி நீ பற்றற்று பணி செய்து பணியையும் அதன் பலனையும் ஈஸ்வரார்ப்பணமாக்கும் போது எல்லா கர்மாக்களும் யோக கிரியைகளாய் விடுகின்றன. நடப்பது, உண்பது, உறங்குவது, தேக பாதைகளை நீக்குவது, பேசுவது முதலியன பகவானுக்கு காணிக்கைகளாக ஆகிவிடுகின்றன. ஒவ்வொரு சிறு பணியும் உனக்கு யோகமாகிறது. சிவபெருமான் உன் கைகள் மூலம் வேலை செய்வதாயும் உன் வாயின் மூலம் உண்ணுவதாயும் எண்ணு. உன் கைகளை சிவபெருமானின் கைகள் என்று நினை. ஆரம்பத்தில் உன் செயல்களில் சில சுயநலமாயும் சில சுயநலமற்றவாயும் இருக்கக்கூடும். நாளாவட்டத்தில் நீ எல்லா செயல்களையும் தன்னலமின்றியே செய்யக்கூடிய நிலை வரும். எப்போதும் உன் நோக்கங்களை சோதித்துப்பார். இதுவே நிஷ்காமிய கர்மயோகத்தின் முக்கிய ஸ்வரம். நோக்கம் தூய்மை அடைந்தால் ஒவ்வொரு செய்கையும் ஆத்மீகமாய்விடும். வேலையே தியானம். ஒவ்வொருவருக்கும் ஆழ்ந்த அன்புடன் கர்த்திருவ புத்தியின்றி பலன் அல்லது வெகுமதியை எதிர்பார்க்காமல் தொண்டு செய். நீ ஞான மார்க்கத்தை கை கொண்டால் நீ மௌன சாட்சி என்றும் யாவற்றையும் பிரகிருதி புரிகிறது என்றும் உணர்ந்து கொள்வாய். சுயநலம்தான் உனது இருதயத்தை பரிதவிக்க தக்க விதமாக சுருக்கிவிட்டது. சுயநலமே சமூகத்துக்கு கேடு விளைவிப்பது. சுயநலம் அறிவை மழுங்க செய்கிறது. சுயநலமே அற்ப புத்தி. போகம் சுயநலத்தையும் சுயநல பிரவர்த்தியையும் அதிகமாக்குகிறது. அதுவே மனிதன் துன்பங்களுக்கு மூல காரணம். சுயநலமற்ற சேவையிலேயே உண்மையான ஆத்மீக முன்னேற்றம் தொடங்குகிறது. சாதுக்கள், சந்நியாசிகள், பக்தர்கள், ஏழை நோயாளிகள் இவர்களுக்கு நல்லுணர்ச்சியுடனும் பிரேமையுடனும் பக்தியுடனும் தொண்டு செய். எல்லோருடைய இருதயங்களிலும் பகவான் வீற்றிருக்கிறார். சேவையின் கலை உன்னுடைய எலும்புகள், ஜீவாணுக்கள், அங்கங்கள், நரம்புகள் ஆகிய அனைத்திலும் ஆழ புகுதல் வேண்டும். மதிக்க ஒண்ணாத வெகுமதி கிடைக்கும். விஸ்வம் விசாலிப்பதையும் எல்லையற்ற ஆனந்தத்தையும் அப்பியசித்துணர். நண்பர்களே, பெருமை பேச்சும் வம்பு வார்த்தைகளும் கதைக்குதவா வேளையில் ஆழ்ந்த ஆவலையும் உற்சாகத்தையும் கொள்ளுங்கள்.
சேவை செய்வதில் தீவிரமாக இருங்கள். ஆணின் நிஷ்டையும் பெண்ணின் சேஷ்டையும் உள்ள வெகுரூபியைப் போல பகவானிடம் நிஷ்டை கொண்டு கைகளால் சேஷ்டை காரியங்கள் செய். பழக்கத்தினால் நீ ஒரே சமயத்தில் இரு காரியங்களை செய்யக்கூடியவன் ஆவாய். கைவேலை சுயேட்சையானதாய் எந்திரம் போல், அதாவது சகஜமாகி விடும். உனக்கு இரு மனதுகள் ஏற்படும். மனதின் ஒரு பாகம் வேலையில் ஆழ்ந்திருக்க முக்காற் பங்கு மனம் பகவத் சேவையிலும் ஜபத்திலும் தியானத்திலும் நிலைபெறும். கர்மயோகம் சாதாரணமாக பக்தி யோகத்துடன் இணைக்கப்படுகிறது. கர்மயோகி கர்மேந்திரியங்களால் தான் செய்வது அனைத்தையும் பகவானுக்கு நைவேத்தியமாக படைத்து விடுகிறான். இதுவே ஈஸ்வர பிரணிதானம், கர்மயோகத்தின் பயிற்சி. புதிய பழகாத சாதகன் என் குரு என்னை வேலைக்காரனைப் போல நடத்துகிறார், எனக்கு இழிவான வேலைகளை இடுகிறார் என்று எண்ணுகிறான். கர்மயோகத்தின் சரியான பொருளை உணர்ந்தவன் எந்த வேலையையும் யோக கிரியையாகவும் பகவதாராதனையாகவும் கொள்ளுவான். அவன் திருஷ்டியில் இழிவான வேலையே இல்லை. ஒவ்வொரு வேலையும் நாராயணனுக்கு பூஜையே. கர்மயோகத்தின்படி எல்லா செயல்களும் புனிதமானவையே. லௌகீக மனிதனால் இழிந்த வேலைகளாக கருதப்படும் வேலைகளை செய்வதில் அபரிமிதமான ஆனந்தம் கொள்வதோடு அப்படிப்பட்ட வேலைகளை எப்பொழுதும் முழு மனதுடனும் செய்யும் சாதகன் ஊக்கமுள்ள யோகி ஆவான். அவன் தற்பெருமையினின்றும் அகம்பாவத்தினின்றும் முழுதும் விடுபடுவான். அவன் வீழ்ச்சியடைய மாட்டான். கர்வமாகிய புண் அவனை தொடாது. மகாத்மா காந்தியின் சுயசரிதையை படி. அவர் இழிவான வேலையென்றும் கௌரவமான வேலையென்றும் வேற்றுமை ஒருபோதும் பாராட்டவில்லை. குப்பை வாருவதும் சுத்தம் செய்வதும் அவருக்கு சிறந்த யோகம். இதுவே அவருக்கு சிறந்த பூஜை. அவர் தாமே சுத்தம் செய்திருக்கிறார். பல்வேறு பணிகள் மூலம் அவர் இந்த மாயீகமான சிறிய நான் என்பதை நசிக்க செய்துள்ளார். பல படித்த பேர்வழிகள் அவர் கீழ் யோகத்தை கற்கும் பொருட்டு அவரது ஆசிரமத்தில் சேர்ந்தார்கள். அவர் தங்களை தனி அறையில் வைத்து ரகசியமான முறையில் யோகம் கற்பித்து பிராணாயாமம், தியானம், ஆழ்ந்த சிந்தனை, குண்டலினியை கிளப்புதல் முதலியவற்றை பற்றி பாடங்களை போதிப்பார் என்று எண்ணினார்கள். அவர் அவர்களை முதலில் சுத்தம் செய்ய சொன்னவுடன் ஏமாற்றமடைந்து உடனே ஆசிரமத்தை விட்டு சென்றார்கள். காந்திஜி தமது பாதரட்சைகளை தாமே பழுது பார்த்தார். அவரே மாவரைப்பதும் மற்றவர்கள் தங்களுக்கிடப்பட்ட வேலையை செய்ய முடியாத போது அவற்றையும் தாமே செய்வதும் வழக்கம். ஆசிரமத்தில் புதிதாக சேர்ந்த ஒரு படித்த மனிதன் அரைக்கும் வேலையை செய்ய வெட்கப்பட்ட போது காந்திஜி அவன் முன் அந்த வேலையை தாமே செய்தார். பிறகு அந்த மனிதன் மறுநாளிலிருந்து அந்த வேலையை மனதோடு செய்ய தொடங்கினான். மேநாடுகளில் மற்றவர்கள் சமூகத்தில் பெரும் பதவிகளை அடைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த வேலையும் கௌரவமானதே. லண்டன் மாநகர வீதிகளில் ஒரு சிறுவன் காலையில் ஒரு பெண்ணிக்கு பாதரட்சைகளுக்கு மெருகு போடுகிறான். மாலையில் செய்தித்தாள்களையும் சஞ்சிகைகளையும் விற்கிறான். இரவில் ஒழிந்த நேரத்தில் பத்திரிகை நிர்வாகி ஒருவரின் கீழ் சிஷ்யனாக வேலை கற்றுக் கொள்கிறான். அவன் புத்தகங்களை படித்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறான். ஒரு நிமிடம் கூட வீண் போக்குவதில்லை. சில ஆண்டுகளில் மிக பெயர் பெற்ற பத்திரிகை நிர்வாகி ஆகிறான். பஞ்சாபில் சில பட்டதாரிகள் முடிதிருத்தும் வேலையை கை கொண்டுள்ளார்கள். அவர்கள் உழைப்பின் உயர்வை உணர்ந்து விட்டார்கள். ஒரு உண்மையான யோகி இழிந்த வேலை என்றும் கௌரவமான வேலை என்றும் யாதொரு வேற்றுமையையும் பாராட்ட மாட்டான். அறிவில்லாதவன்தான் அத்தகைய வேற்றுமையை நோக்குவான். சில சாதகர்கள் தங்கள் ஆத்ம சாதகத்தின் ஆரம்பத்தில் அடக்கமாய் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறிது பேரும் புகழும் வந்து அவர்களை பின்பற்றுபவர்களும் பாராட்டுபவர்களும் பக்தர்களும் சிஷ்யர்களும் சேரும்போது அவர்கள் கர்வத்துக்கு ஆளாகிறார்கள். அவர்கள் எந்த தொண்டும் செய்வதில்லை. அவர்கள் தலைமீதாவது கைகளாலாவது எதையும் எடுத்து செல்ல முடியாது. எந்த யோகி புகை வண்டி மேடையில் தன் சிஷ்யர்கள் பக்தர்கள் மத்தியில் சிறிதும் கூச்சமின்றி அடக்கமானவன் என்ற பகட்டின்றி தன் தலைமீது பெட்டியை தூக்கி செல்கிறானோ அவன் போற்றத்தக்கவன். ஞானியான ஜடபரதர் முணுமுணுக்காமல் ரகுகண ராஜனின் பல்லக்கை தம் தோள்களில் சுமந்தார். கண்ணபிரான் அவரது அம்பட்ட அடியான் விடுமுறையில் சென்றபோது ஒரு அரசனின் கால்களை வருடினார். ஸ்ரீராமன் தமது பக்தன் ஒருவன் ஸ்நானத்துக்காக ஒரு குடம் நீரை சுமந்தார். கிருஷ்ண கிருஷ்ணன் வித்து என்னும் வேலையாள் உருவம் கொண்டு தமது பக்தன் தாமாஜியின் பொருட்டு நவாபிடம் பணம் கட்டினார். ஆத்மீக நெறியில் நீ உண்மையாக விருத்தியடைய விரும்பினால் ஆயுள் முடியும் வரையில் தினசரி எல்லா விதமான சேவைகளையும் செய்தல் வேண்டும். அப்போதுதான் உனக்கு திடம் உண்டாகும். நீ பேர் பெற்ற யோகி ஆகும்போது சேவை செய்வதை நிறுத்திவிடாதே. சேவையின் கலை உனது ஒவ்வொரு நாடி அணுவிலும் அங்கத்திலும் எலும்பிலும் நுழைய வேண்டும். அப்போதுதான் நீ உண்மையான முழு மலர்ச்சி பெற்ற அனுபவ வேதாந்தியாக திகழ்வாய். புத்த பிரானை விட மேலான வேதாந்தியோ அல்லது கர்மயோகியோ உண்டா? அவரிடம் சேவை உணர்ச்சி ஊறியிருந்ததோடு தம் முழு வாழ்க்கையிலும் பல்வேறு முறைகளில் பிறருக்கு சேவை செய்து வந்ததால் அவர் இன்றும் நமது இருதயங்களில் உரைகிறார். எப்படிப்பட்ட ஒப்பற்ற மகத்தான ஆத்மா! நீயும் சரியான மனோபாவத்தோடு சுயநலமற்ற சேவையில் ஸ்ரத்தையாக ஈடுபட்டால் நீயும் ஒரு புத்தராகலாம்.
நிர்லிப்த நிலையை அடை. தஸ்மாத் சர்வேஷு காலேஷு மாம் அனுஷ்மரயுத்யஷ. அதாவது ஆகவே எல்லா சமயங்களிலும் என்னையே எண்ணி போர் புரி என்று கண்ணபிரான் கீதையில் கூறுகிறார். மனதை பகவானிடம் நிறுத்தி கையால் வேலை செய். டைப்படிப்பவன் யந்திர தண்டை வேலை செய்து கொண்டே நண்பர்களோடு அளவால் அளவலாவுகிறான். ஹார்மோனியம் வாசிப்பவன் வாத்தியத்தை மீட்டிக்கொண்டே நண்பர்களோடு பேசி பரிகாசம் செய்கிறான். ஸ்திரீ நூலில் பின்னல் போட்டுக்கொண்டே தன் தோழிகளுடன் பேசுகிறாள். நீர்க்குடத்தை தலைமேல் வைத்துக்கொண்டு வழியே செல்லும் பெண் தோழிகளோடு பேசிக்கொண்டும் கேலி செய்து கொண்டும் சென்றாலும் அவளது மனது நீர்க்குடத்தின் மீதுதான் இருக்கிறது. ஒரு தாதி மற்றொரு மங்கையின் குழந்தையை வளர்த்தாலும் அவள் மனம் சொந்த குழந்தை மீதுதான் நிலைத்திருக்கிறது. இடையன் இதரர்களுடைய பசுக்களை மேய்த்தாலும் அவன் மனம் சொந்த பசு மீதுதான் இருக்கிறது. இதே போல் உன் மனதை பகவானின் சரண கமலத்தில் நிறுத்தி உன் வீட்டு வேலைகளையோ அலுவலகத்து வேலையையோ கவனி. நீ சீக்கிரம் ஆத்ம ஞானம் அடைவாய். தாமரை இலைமேல் தண்ணீர் போலவும் நீர் மட்டத்தினின் மீது எண்ணெய் மிதப்பது போலவும் நீயும் உலகத்தில் இன்ப துன்பங்கள் இடுக்கண்களுக்கிடையில் மாறுபாடின்றி இருத்தல் வேண்டும். நெய் உண்பதால் நாக்கு யாதொரு மாறுதலையும் அடையாதிருப்பது போல லௌகிக வேலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் இடையில் நீ மாறுபாடின்றி இருக்க வேண்டும். நீ நிர்லிப்த நிலையை அடைதல் வேண்டும். இதுவே ஞானம், இதுவே சமதை, சமநிலை. சமநிலையையும் நிர்லிப்த நிலையையும் நிலை நிறுத்துவதில் நீ ஆயிரத்தோரு முறை தவறவிடலாம். ஆனாலும் நாளாவட்டத்தில் நீ அப்பியாசத்தை விடாமல் செய்து மனதை சரிவர ஒழுங்குபடுத்தினால் கட்டாயம் வெற்றி அடைவாய். ஒவ்வொரு தோல்வியும் வரப்போகும் வெற்றிக்கு தூணாகும் என்பதை நன்றாக ஞாபகம் வை. கர்ம யோகி தான் சேவை செய்யும் மக்களிடமிருந்து அன்பு, அங்கீகாரம், நன்றி, பாராட்டு ஆகிய யாதொன்றையும் எதிர்பார்க்க கூடாது. தன் தேவைகளை சுருக்கிக் கொண்டு இந்திரியங்களை கட்டுப்படுத்தியவனே கர்மயோகம் செய்ய முடியும். அடங்காத இந்திரியங்கள் உள்ள சுகபோகியான மனிதன் மற்றவர்களுக்கு தொண்டு எவ்வாறு செய்ய முடியும்? அவன் அனைத்தையும் தனக்கே விரும்புவதோடு பிறரை சுரண்டவும் வெருட்டவும் விரும்புகிறான். இன்னொரு யோக்கியதை என்னவெனில், நீ ஜெய அப ஜெயத்திலும் லாப நஷ்டத்திலும் வெற்றி தோல்வியிலும் சமநிலையாயிருக்க வேண்டும். நீ ராக துவேஷங்களின்றி இருக்க வேண்டும். பயனில் இச்சையில்லாதவனாய் விதிக்கப்பட்ட எக்கர்மம் பற்று இல்லாமலும் விருப்பு வெறுப்பின்றியும் செய்யப்படுகிறதோ அது சாத்வீகம் எனப்படும். பகவத்கீதை அத்தியாயம் பதினெட்டு ஸ்லோகம் இருபத்தி மூன்று. கர்மம் என்பது யாது? கர்மம் என்றால் வேலை அல்லது செயல்.
ஜைமினியின் கொள்கைப்படி அக்னிஹோத்திரம், யக்ஞங்கள் முதலிய கிரியைகள் கர்மாக்கள் எனப்படும். கர்மாவில் அதிர்ஷ்டம் என்னும் ஒரு மறைந்த சக்தி இருக்கிறது. அதுவே கர்மம் செய்பவனுக்கு பலனை விளைவிக்கிறது. ஜைமினிக்கு கர்மமே யாவும். மீமாம்ச சம்பிரதாய மாணவனுக்கு கர்மமே யாவும். பூர்வ மீமாம்சைக்கு கர்த்தா ஜைமினி. அவர் உத்தர மீமாம்சை அல்லது வேதாந்தத்துக்கு கர்த்தாவான வியாச மகரிஷியின் சிஷ்யர். கர்ம பலனை அளிப்பவரான ஈஸ்வரனின் இருப்பை மீமாம்சை சம்பிரதாயக்காரர்கள் மறுக்கிறார்கள். கீதை பிரகாரம் எல்லா செயலுமே கர்மாவே. தானம், யக்ஞம், தபஸ் ஆகிய யாவும் கர்மங்கள். தத்துவ சாஸ்திர அர்த்தப்படி மூச்சு விடுவது, பார்ப்பது, கேட்பது, சுவைப்பது, உணர்வது, முகர்வது, நடப்பது, பேசுவது முதலிய யாவும் கர்மங்களே. யோசிப்பது உண்மையான கர்மம். ராகத்வேஷமே உண்மையான கர்மாவை உண்டாக்குகிறது. சரியான செயல் அல்லது தவறான செயலை எவ்வாறு அறிவது? சரியாக யோசனை செய். உனது விவேகத்தையும் பகுத்தறிவையும் பயன்படுத்து. சாஸ்திர நியமங்களை கடைபிடி. உனக்கு சந்தேகங்கள் உண்டாகும் போது மனுஸ்மிருதியையோ யாக்ஞவல்கிய ஸ்மிருதியையோ கலந்தாலோசி. நீ செய்யும் காரியம் சரியோ தவறோ என்று நீ அறியக்கூடும். சாஸ்திரங்கள் கணக்கற்றவை. அவை சமுத்திரம் போன்றன. அவைகள் புகட்டும் உண்மைகளை நான் உணர முடியவில்லை. அவற்றின் ஆழங்களை நான் அளக்க முடியாது. முரண்பாடுகள் வேறு இருக்கின்றன. நான் மனம் குழம்பி திகைக்கிறேன் என்று கூறுவாயாயின் நீ பூரணமாக நம்பிக்கையும் விசுவாசமும் வைத்துள்ள குருவின் சொற்களை கண்டிப்பாக கடைபிடி. மூன்றாவது வழியாவது பகவானிடம் பயப்படு. உன் மனசாட்சியை கலந்து ஆலோசி. கூறிய உட்குரல் உனக்கு வழிகாட்டும். அக்குரலை கேட்டவுடனே ஒரு கணம் கூட தாமதிக்காதே. யாரையும் கேட்காமல் காரியத்தை சுறுசுறுப்பாக தொடங்கு. காலை நான்கு மணிக்கு உட்குரலை கேட்க பழகு. பயம், வெட்கம், சந்தேகம் அல்லது மனசாட்சியின் குத்தல் இருக்கும். ஆனால் நீ செய்வது தவறு என்று அறிந்து கொள். மகிழ்ச்சி, பூரிப்பு, திருப்தி இவை ஏற்பட்டால் நீ செய்வது சரியான செயல் என்று தெரிந்து கொள். உட்குரல் ஆத்மாவை அடைத்து வைக்கும் வெவ்வேறு கோஷங்கள் சாதனத்தினால் கரைந்துவிடும்போது மனதின் பல்வேறு விருத்திகளும் மன வியாயாமத்தினால் அடக்கப்படும் போது உணரும் மனது வேலை செய்யாத போது நீ ஆத்ம வாழ்வாகிய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறாய். அதாவது புத்தியும் சுத்தமான விவேகமும் சகஜ ஞானம் அல்லது உண்மையை நேராக கிரகிக்கும் சக்தியும் தோன்றும். அதி பிரக்ஞையுள்ள மனதில் புகுகிறாய். நீ பேசுவதற்கு யாருமில்லாத சாந்தியின் ராஜ்யத்தில் சேர்ந்து விடுகிறாய். மிக தெளிவும் தூய்மையும் மேல் நோக்கி செல்லும் போக்கும் உள்ள கடவுளின் குரலை கேட்பாய். அக்குரலை கவனத்துடன் அக்கறையாக கேள். அது உனக்கு வழிகாட்டும். அது கடவுளின் குரல்.
கர்மயோகியின் பிரார்த்தனை ஸ்ரீ சங்கராச்சாரியாரால் ஆக்கப்பட்டது. ஆத்மாத்துவம் கிரிஜா மதிஹி சஹ சராஹா பிராணா சரீரம் ஹிருடம் பூஜாத்தே விஷ யோப போக ரச்சனா நித்ரா சமீதி ஸ்திதிஹி சஞ்சாரஹ பதயோஹ பிரதட்சிண விதிஹி ஸ்தோத்ராணி சர்வாக்ரோஹ யத் யத் கர்ம கரோபி தத்தத் அகிலம் சம்போ தவாராதனம். உனது தியானத்தின் முடிவில் இந்த ஸ்லோகத்தை கூறு. நீ ஆத்துமா, புத்தி உனது தேவியாகிய பார்வதி, பிராணன்கள் உனது கணங்கள், இந்த தேகம் உனது வீடு, சிற்றின்ப செயல் உனது பூஜை, ஆழ்ந்த தூக்கம் சமாதி நிலை, என் கால்களால் நடப்பது உன்னை பிரதட்சிணம் செய்வது, என் பேச்செல்லாம் உன்னை துதிப்பது, நான் எந்த வேலை செய்தாலும் அது உனது ஆராதனை. ஏ சம்போ. தொடரும். ஓம்.